அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் தீராத கடன் பிரச்சனையில் சிக்கி இருக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த கடன் பிரச்சனை முற்றிலும் தீர்வதற்காகவும், அதே போல் எனக்கு வந்து பணம் வந்து இவ்வளோ சேரணும், அதாவது ஒரு மாதத்துக்குள்ளே இவ்வளோ பணம் கிடைக்கணும், ஒரு வருஷத்துக்குள்ளே இவ்வளோ பணத்துக்கு நான் அதிபராக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு பணம் சம்மந்தப்பட்ட கோரிக்கை நிறைவேறணும்னு நினச்சாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். என்ன இன்னைக்கு அற்புதமான ஒரு நாளாக இருக்குது, அற்புதமான ஒரு நேரத்தோடு இருக்குது அப்படிங்கும்போது இதை யார் இன்னைக்கு செஞ்சாலும் கண்டிப்பாக உங்களுக்கு பலன் நிச்சயம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அப்படி என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு மகா கந்த சஷ்டிக்காக 48 நாட்கள் விரதம் இருப்பாங்க இல்லையா, முருகப்பெருமானை வேண்டிக்கிட்டு. அந்த மாதிரி விரதம் இருக்கிற மாதிரி இருந்தால் இன்றைக்கி தொடங்கலாம்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தாங்க. அதே பதிவுலேயே 21 நாட்கள்னால் எப்போ ஸ்டார்ட் பண்ணணும், 11 நாட்கள்னால் எப்போ ஸ்டார்ட் பண்ணணும் என்பது குறித்தெல்லாம் வந்து சொல்லியிருப்பேன். அதே போல் அந்த மாதிரி என்னால் விரதம் இருந்து வழிபாடு செய்ய முடியாது, பூஜை செய்ய முடியாதுன்னு வருத்தப்படுறவங்கெல்லாம் 48 நாட்கள் ஒரு வரி வந்து எழுத சொல்லியிருந்தேன். அது எழுதுவதன் மூலமாக நடக்கவே நடக்காது அப்படின்னு நீங்கள் கைவிட்ட விஷயங்கள் கூட 48 நாட்களுக்குள்ளே நிச்சயம் வந்து நடக்குங்க. நான் அடித்து சொல்கிறேன், அது நடக்கலைன்னா என்னை கமெண்ட்டில் திட்டுங்கன்னு கூட மென்ஷன் பண்ணியிருப்பேன். அந்த அளவுக்கு நான் ஆணித்தனமாக சொல்கிறேன் அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து பவர்ஃபுல்லாக தான் இருக்குங்கிறத நீங்கள் நம்புங்க. இது குறித்து ஒரு பதிவு வந்து போட்டிருக்கேன். அடுத்ததாக இன்றைக்கி நமக்கு ஏஞ்சல் டேவாகவும் இருக்குது. அதாவது ஏஞ்சல் கிரீன் தாராவுக்கு உரிய ஒரு நாளாக இருக்கிறதுனால உங்களுக்கு இக்கட்டான சூழ்நிலை ஏதாவது இருக்குது, மேலும் உடனடி பண தேவை இருக்குது அப்படிங்கும்போது நான் வீடியோவில் ஒரு படம் வந்து காட்டியிருப்பேங்க. அந்த படத்தை பார்த்து நீங்கள் என்ன கேட்டாலும் கிடைக்கும், எவ்வளவு கேட்டாலும் கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இவை தவிர இன்றைக்கி நமக்கு சங்கடகர சதுர்த்தியும் பார்த்திங்கன்னா தொடங்குது. இன்று மாலை 6:45க்கு மேலே வந்து தொடங்குது. இந்த டைமுக்கு மேலே ஒரு டம்ளர் தண்ணீரை ஒரு குறிப்பிட்ட வார்த்தை சொல்லி குடிப்பதன் மூலமாகவே நம்மளுடைய பண கஷ்டம், மன கஷ்டம், நோய்கள், கடன்கள் இது எல்லாமே தீரும்னு சொல்லியும் ஒரு பதிவு வந்து போட்டிருக்கிறேன். இப்போ நான் மேலே சொன்ன அந்த 4 வீடியோக்களும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கும்போது எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கு கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ நான் சொல்லக்கூடியது பார்த்திங்கன்னா ஒரே கல்லில் 2 மாங்காய், அதாவது கடன் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு கடன் தீர்வதற்கும், அதே போல் நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, இத்தனை நாட்களுக்குள்ளே இவ்வளோ பணம் என் கையில் இருந்தால் நல்லாயிருக்கும்னு விருப்பப்படுறீங்கனாலும் செய்யுங்கன்ட்டு, அந்த மாதிரி பணம் சேரணுன்னாலும் இந்த பரிகாரத்தை வந்துட்டு நீங்கள் செய்யலாம். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்று இரவு வரக்கூடிய 8:11 இருந்து இரவு 9:58 நீங்கள் இதை செய்யணும். அப்படி என்ன இந்த நேரத்தில் சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேரத்தில் நமக்கு மைத்திர முகூர்த்த நேரம் வந்து இருக்குது. நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து மைத்திர முகூர்த்த நேரம் குறித்து பதிவுகள் போடுறது வழக்கம். இந்த நேரத்தில் நம்ம யார்கிட்ட கடன் வாங்கியிருந்தோமோ அவங்கக்கிட்ட நேரில் போயிட்டோ இல்லை ஆன்லைன் மூலமாக ஒரு சிறு தொகையை டிரான்சாக்ஷன் பண்ணும்போது அந்த கடனை முழுமையாக அடைப்பதற்கான பணவரவு உண்டாகும். இதன் மூலமாக கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வந்துடலாம் அப்படின்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மைத்திர முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது வெறும் கடன் அடைப்பதற்கு மட்டும் இல்லைங்க, பணம் சேர்வதற்கும் வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு ரெண்டு மெத்தடையுமே சொல்லித்தரேன். உங்களுக்கு பணம் சேரணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணலாம். கடன் தீரணுங்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். இதில் இன்னொரு ஹைலைட்டடான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய, கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய தேய்பிறை சதுர்த்தியான சங்கடகர சதுர்த்தி இருக்கக்கூடிய நாளில் இந்த மைத்திர முகூர்த்த நேரம் வந்திருக்கிறது சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனால் புதன் ஓரை நேரத்திலேயே இது ஸ்டார்ட் ஆகுது. இரவு 8 to 9ங்கிறது பார்த்திங்கன்னா புதன் ஓரை. இப்படி புதன்கிழமை புதன் ஓரைங்கிறதே வந்து சிறப்பு. அந்த நேரத்துக்குள்ளதே இந்த மைத்திர முகூர்த்தமும் பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆகிருக்குது. அதனால் யாருமே வந்துட்டு இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. சரி, முதல்ல கடன் பிரச்சனை தீரணும்னு நினைக்கிறவங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் ஒரு மொய் கவர் மாதிரி எடுத்துக்கோங்க, ஏதாவது கிஃப்ட் கவர் எடுத்துக்கோங்க. அதில் யார்கிட்ட கடன் வாங்கியிருந்தீங்களோ அவங்களுடைய பேரை வந்து எழுதுங்க. அவங்க மனுஷங்களாக இருந்தாலும் சரி, இல்லை பேங்க்கில் வாங்கியிருந்தாலும் சரி, அந்த பேங்க்கு பேரையோ அந்த மனுஷங்க பேரையோ வந்துட்டு நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். அதே போல் எவ்வளவு கடன் இருக்குதோ அந்த கடனை நீங்கள் அந்த கவர் மேலே எழுதுங்க. 20 லட்சம் கடன், 30 லட்சம் கடன், இந்த மாதிரி கூட நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்ததாக அந்த கவருக்குள்ளார ஒரு 10 ரூபாயோ 20 ரூபாயோ 100 ரூபாயோ உங்கள் வசதிக்கு உட்பட்ட ஒரு அமௌண்ட்டை வந்துட்டு நீங்கள் இந்த நேரத்தில் எடுத்து வைக்கணும். உங்களுக்கு ஆன்லைன் டிரான்சாக்ஷன் மூலமாக அந்த கடன் வாங்கினவங்களுக்கு அனுப்ப முடியும், உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட தான் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கும்போது இந்த நேரத்தில் நீங்கள் உங்களுக்கு ஒரு 100 ரூபா அனுப்புனீங்க அப்படின்னா கூட நீங்கள் வாங்கியிருக்கக்கூடிய அந்த 1 லட்சம் 2 லட்சம் வாங்கியிருந்தீங்கனாலும் அதை சீக்கிரம் அடைப்பதற்குண்டான அளவுக்கு உங்களுக்கு பணவரவு உண்டாகுன்னே சொல்லலாம். ஏற்கனவே மைத்திர முகூர்த்த நேரம் ஃபாலோ பண்ணுறோம், கவர் வச்சுருக்கோம், நாங்கள் பணம் போட்டுட்டு தான் இருக்கோம் அப்படிங்கிறவங்க இந்த நேரத்தில் டைரெக்டாக இன்னொரு 10 ரூபாயோ 20 ரூபாயோ அந்த பழைய கவருக்குள்ளாரையே நீங்கள் போட்டு வச்சுருங்க. கவர் கிடைக்கலங்கிறவங்க பர்ஸில் கூட நீங்கள் தனியாக வந்து எடுத்து வைக்கலாம். இந்த பணம் வந்து அடையாளப்படுத்தணும், அதனால தான் தனியாக ஒரு பர்ஸ்லேயோ கவர்லேயோ போட்டு வைங்கன்னு வந்து சொல்கிறேன். இதை வந்துட்டு நீங்கள் செலவு பண்ணாதீங்க. எப்போ உங்களுக்கு நேரில் பார்த்து ஏதாவது அமௌண்ட்டு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்போ நீங்கள் கொடுக்க வேண்டிய அமௌண்ட்லேருந்து கொஞ்சம் குறைச்சிட்டு இந்த அமௌண்ட்டை வந்துட்டு நீங்கள் சேர்த்து கொடுங்க. இதுவே வந்து போதும். சரி, இப்போ இந்த மைத்திர முகூர்த்த நேரத்தில் பணவரவுக்குண்டான பரிகாரம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தரலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் ஒன்று தேவைப்படுது. எழுதுவதற்கு பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. பச்சை நிறம்ங்கிறது புதன் பகவானுக்கு உரியது, மேலும் பணவரவை அதிகப்படுத்தி தரக்கூடியது. இப்போ இதை வந்துட்டு நம்ம எடுத்துக்கணும். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஏலக்காய் வந்து தேவைப்படுது. இந்த ஏலக்காய்ங்கிறதும் பணவசியத்தை அதிகப்படுத்தி தரும், சரிங்களா? அதனால் இது ஒன்றே ஒன்று எடுத்துக்கோங்க.
இப்போ நீங்கள் எடுத்து வச்ச பேப்பரில் இப்போ இந்த மாதத்துக்குள்ளார, அதாவது இந்த செப்டம்பர் முடியறதுக்குள்ளே உங்களுக்கு வந்து ஒரு 2 லட்சம் கையில் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்கன்னா நீங்கள் அதை அப்படியே வந்து இந்த இடத்துல வந்து எழுதுங்க. செப்டம்பர் மாதம் முடிவதற்குள் 2 லட்சம் பணம் வேண்டும் அந்த மாதிரி எழுதுங்க. இல்லை வீடு ஏதாவது கட்டிகிட்ருக்கீங்க, அதுக்கு உங்களுக்கு ஒரு 10 லட்சம் பணம் வேணும் அப்படின்னா இப்போ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வீடு கட்டிகிட்ருக்கிறேன், அதுக்கு ஒரு 10 லட்சம் பணம் வேண்டும், இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் மென்ஷன் பண்ணணும். அதாவது எதுக்காக எவ்வளவு வேணும் அப்படிங்கிற ரெண்டையுமே வந்துட்டு நீங்கள் மென்ஷன் பண்ணணும். அடுத்ததாக நீங்கள் எடுத்து வச்ச ஏலக்காயில் நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 741, இதுதான் அந்த நம்பர். சரிங்களா? இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ இந்த ஏலக்காயை உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு நீங்கள் அந்த பேப்பரில் எழுதுனீங்க இல்லையா எவ்வளோ பணம் அப்படின்னுட்டு, இப்போ அந்த பணம் வந்து உங்கள் கையில் இருக்குது, அதை வச்சு நீங்கள் வீடு கட்டிட்டீங்க, அதை வச்சு நீங்கள் டெபாசிட் பண்ணியிருக்கீங்க, அதை வச்சு புதுசாக கார் வாங்கியிருக்கீங்க, இந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். அதன் பிறகு இது கூட ஒரு 10 ரூபாயோ 5 ரூபாயோ ஏதாவது ஒரு காசு வந்து நீங்கள் வச்சு இப்போ இந்த பேப்பரு, இந்த ஏலக்காய், இந்த காசு, இதை மூணையும் தனியாக ஒரு பச்சை கலர் பர்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அந்த பச்சை கலர் பர்ஸ்குள்ளே வந்துட்டு நீங்கள் போட்டு வைக்கிறது சிறப்பு. இல்லைனா வெள்ளை கலர் பர்ஸ் இருந்துச்சு, ஒயிட் கலரில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதில் கூட போட்டு வைக்கலாம். இல்லைனா க்ரீன் கலர் மூடி இருக்கிற மாதிரி பாட்டில் ஏதாவது இருக்குது, அது பச்சை கலர் மூடி இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு பாட்டில் இருக்குது, அது பிளாஸ்டிக்கோ கண்ணாடியோ ஏதாவது ஒன்று அப்படி இருக்குது அப்படின்னா அதுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் போட்டு வைக்கலாம். இல்லைங்க இப்போ நாங்கள் வீடியோ பார்க்குறோம், எங்ககிட்ட இந்த மாதிரி கலரில் பர்ஸும் இல்லை இந்த பாட்டிலும் இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறவங்க பெரிய பேப்பராக வந்து எடுத்துக்கோங்க. பெரிய பேப்பராக, அதாவது கோடு இல்லாத மாதிரி ஒரு நல்ல பேப்பராக எடுத்துட்டு அதுக்குள்ளே இந்த சின்ன பேப்பர், ஏலக்காய், அது கூட இந்த காசு, இதை மூணையும் வச்சு நல்லா வந்து மடிச்சுக்கோங்க. இது கீழே விழுகாத மாதிரி மடித்து உங்களுடைய பீரோலையோ பர்ஸ்லையோ பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. எவ்வளோ பெரிய அமௌண்ட்டை நீங்கள் கேட்டிருந்தாலும் சரி, இந்த நேரத்தில் நீங்கள் வந்து கேட்டிருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து அது உங்களுக்கு சீக்கிரமாகவே வந்து கிடைக்கும். கடன் பிரச்சனை தீர்வதற்கும் நாங்கள் அந்த பரிகாரத்தையும் செஞ்சுட்டு பணம் சேர்வதற்கு இந்த பரிகாரத்தையும் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யுங்க. அற்புதமான பலன் தான் உங்களுக்கும் கிடைக்கும். அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சதா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.